யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். திருவிவிலியம், ஹோலி பைபிள். உலகிலேயே அதிகமாக அச்சிடும் புனித நூல் ஹோலி பைபிள்தான். உலக அளவிலும் அதிக மக்களால் பயன்படுத்தப்படும் புனித புத்தகமும் திருவிவிலியம்தான். அத்தகைய திருவிவிலியத்தை யூடியூப் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இத்தகைய திருவிவிலியத்தை படிக்க உங்களுக்கு நேரமில்லையா? கவலையை விடுங்க. திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவங்க கூட கேட்டு பயன்பெறும் வகையில் தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை நாங்கள் யூடியூப்ல பதிவிடுறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். விவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம D D Creation Bible three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நாம் கேட்டு தியானிக்க போவது திருப்பாடல் நூறு. இந்த திருப்பாடல் புகழ்ச்சி பாடல் என்ற தலைப்பில் வருகிறது. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் ஆண்டவரை வாழ்த்தி பாடுங்கள், அவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள், புகழ் பாக்களோடு அவரை புகழ்ந்து பாடுங்கள். ஆண்டவரே நம்முடைய உண்மையான தெய்வம் என்று உணருங்கள். அவர்தான் நம் அனைவரையும் படைத்தார். நாம் அவருடைய பிள்ளைகள். நன்றியோடு அவர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துங்கள் என்றும், ஆண்டவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று ஆண்டவரை புகழ்ந்து பாடும் இந்த திருப்பாடலை பக்தியோடு கேட்போம் வாங்க. தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் நூறு. புகழ்ச்சி பாடல். அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு. தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர். ஆமேன். இந்த திருப்பாடல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திருப்பாடல் பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பதிவிடுற அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடலில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.